ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாஸ்மதி பிரியாணி பாருங்களே, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது மட்டன் பிரியாணி இல்லைங்க, பீஃப் போட்டு நம்ம இன்றைக்கி செய்கிறோம். 3 கிலோ பிரியாணிக்கு கரெக்டான மெஜர்மெண்ட்டில் மசாலா இருக்குது. சிம்பிளான மெத்தடில் பார்ப்போம். சீக்கிரமாக வாங்க ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பாருங்கள், 1.5 கிலோ தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாதி தக்காளி கட் பண்ணி சைடில் வச்சுக்கலாம். பாதி தக்காளி ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இது 200 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும். இது வெங்காயம் 1.5 கிலோ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இது கறி பாருங்கள், மட்டன் இல்லைங்க, பீஃப் 2 கிலோ இருக்குது. நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. முதல்ல அடுப்பில் பெருசாக பாத்திரம் வச்சு 3 கிளாஸ் எண்ணெய் போடுங்க. அது ஒரு கிளாஸு 200 ml இருக்குது. 1 கிலோ அரிசிக்கு 200 ml எண்ணெய் சரியான அளவு. 3 கிளாஸ் எண்ணெய் போட்டு உடனே கிராம பட்டை ஏலக்காய் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டைம் அடுப்பு ஃப்ளேம் மீடியம் டு ஹை வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆகிட்டு பிறகு இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம 200 கிராம் நல்லா பேஸ்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டுல பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் கிராம்ஸில் பார்த்தோன்னா 50 கிராம்ஸ்க்கு கம்மியாக போட்டிருக்கேன். ஸ்பூனில் பார்த்தோன்னா 8 ஸ்பூன் போட்டிருக்கோம். நம்ம டீ ஸ்பூன் இருக்குல்ல, அந்த ஸ்பூனில் 8 ஸ்பூன் நீங்கள் போட்டோன்னா காரம் கரெக்டாக வந்துடும். கூடவே 2 ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் சேர்த்தோன்னா சரியாக வந்துடும். மல்லித்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கறி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத கறி சேர்த்துட்டு கூடவே மேலே உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். இது புதினா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டு தக்காளி நம்ம பேஸ்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம், இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1.5 கிலோ தக்காளிக்கு பாதி தக்காளி பேஸ்ட் பண்ணி பாதி தக்காளி ஸ்லைஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது தக்காளி தண்ணி இந்த மாதிரி ஜல்லடை வச்சு தக்காளி விதை இருந்தால் மேலே இருக்கும், தண்ணி எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே தக்காளி விதை மட்டும் நீங்கள் தனியாக வச்சு இந்த மாதிரி செலிச்சு போடுங்க. கிட்னிக்கு சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படி இப்படி சொல்கிறாங்க, அதுக்காக நீங்கள் தக்காளி விதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது தக்காளி ஸ்லைசஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வேறு அடுப்பில் தண்ணி சூடு பண்ணி ரெடியாக வச்சுட்டு இந்த டைம் நம்ம அக்னியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதா தண்ணி வானங்க, இந்த மாதிரி சூடு பண்ணி போட்டு லிட் க்ளோஸ் பண்ணி விடுங்க. 1 ஹவருக்காக அப்படியே குக் ஆகட்டும். ஆஃப்டர் 1 ஹவர் பாருங்கள், லாஸ்ட்டில் 2 எலுமிச்சம் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து போடுங்க. விதை எடுத்துட்டு இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இது தயிர். சின்ன பேக்கெட் 2 பாக்கெட் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிவிட்டு கறி செக் பண்ணிக்கலாம். கறி நல்லா குக் ஆயிடுச்சுன்னா நம்ம பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த யக்னி எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அரிசி குக் பண்ணுறதுக்கு வேறு பாத்திரம் இல்லை, அதுக்கு இந்த யக்னி மாற்றிட்டு இதே பாத்திரத்தில் நம்ம அரிசி குக் பண்ணிடலாம். வேறு அடுப்பு இருந்தால் சிம்மாக வச்சுக்கோங்க. இந்த யக்னி சூடாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இதே பாத்திரத்தில் நம்ம தண்ணி போட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி குவான்டிட்டி கூட நான் சொல்கிறேன் பாருங்கள். இது 3 கிலோ அரிசிக்கு ஃபுல்லாக 8 லிட்டர் தண்ணி போடுங்க. 8 லிட்டர் தண்ணி கூடவே உப்பு போட்டு லிட் க்ளோஸ் பண்ணி விடுங்க. நல்லா தண்ணி சூடாயிட்ட பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்குது, அரிசி பார்த்து போடுங்க. அரிசி போட்டு உடனே உப்பு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரே ஒரு டைம் கலந்து விடுங்க. அப்படியே குக் ஆகட்டும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் சேர்த்திருக்கோம். போட்டு உடனே நல்லா கலந்து விட்டோன்னா பாதி பாதி ஆயிரும். இந்த டைம் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் ஆல்ரெடி கலர் இருக்கும், கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் பிடிச்சனா போடுங்க, இல்லைன்னா அப்படியே கூட நம்ம பிரியாணி கலர் சேம் வரும். இந்த டைம் அடுப்பு ஃப்ளேம் ஹை வச்சு குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புதினா இலை போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. 80% குக் பண்ணால் போதுங்க. அப்போவே நம்ம யக்னி மிக்ஸ் பண்ணால் நம்ம பிரியாணி சூப்பராக வரும், கரெக்டாக வரும். பாருங்கள், அவ்வளோதாங்க. நம்ம அரிசி நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. 80% குக் ஆகிட்டே இருக்குது. சீக்கிரமாக வர பாத்திரத்தில் இந்த மாதிரி காட்டன் துணி போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக நம்ம பாத்திரமில் வந்துடும். அவ்வளோதாங்க. கொஞ்சம் அரிசி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. காட்டன் துணியிலே கீழே நல்லா தண்ணி வந்திருக்கு. அரிசி மட்டும் நம்ம துணியில் இருக்குது. சூடாக இருக்குது, பார்த்து போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யக்னி சூடாக சூடாக இருக்குது எடுத்து போட்டு நம்ம அரிசி யக்னி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
80% குக் பண்ணி அரிசி, இந்த யஹ்னில தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா 10 நிமிஷத்துக்கு அடுப்பு ஃப்ளேம் லோ வச்சு மேலே அந்த சுடு தண்ணி வச்சு மூடி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நம்ம பிரியாணி ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இருக்கு இல்லை, டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம பீஃப் பிரியாணி ரெடியாக இருக்குது. பெருசாக அடுப்பில் குக் பண்ணியிருந்தால் நீங்கள் தீ ஹை இருக்கும். ஒரு சில்வர் பிளேட் வச்சுட்டு அப்புறமா பாத்திரம் வைங்க. இந்த மாதிரி காட்டன் துணி என்னத்துக்கு போட்டிருக்கோம், கொஞ்சம் கூட ஆவி வெளியே வராது. மேலே சுடு தண்ணி வச்சிட்டு ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள், சுட சுட நம்ம பாஸ்மதி பிரியாணி ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஈஸியான மெத்தட்லேயே சிம்பிளாக நம்ம பீஃப் பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெஜரிங் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர். நம்ம தமிழ் சமையலை உங்கள் கையால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேயே ஷேர் பண்ணிவிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.